கார்த்திகை தீபம் வீட்டில் எல்லாம் விளக்கு போட்டுட்டு எங்கள் ஊரில் கோயில் தான் அதிகமாக இருக்கும். சிவன் கோயில், மாரியம்மன் கோயில், பெருமாள் கோயில்னு நிறைய கோயில்கள் இருக்குது. எல்லாமே பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கும். ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் எல்லா சாமியுமே பார்க்கலாம். ஐயப்பன் சாமி இருப்பார், வாராகி அம்மன், சரஸ்வதி சாமி, எல்லா கடவுளுமே இருக்கும். அந்த அளவுக்கு எங்கள் கோயில்லாம் கோயிலுக்குள்ளே அவ்வளோ சாமிகள் இருக்கும். இப்போ பார்க்குறீங்களே, அந்த அம்மன் கட்டியிருக்க சேரீ எங்கள் தறியில் ஓடினது தான். நாங்கள் மா வருஷம் வருஷம் கார்த்திகை தீபத்தப்போ தறியில் ஓடின சேரீயை சாமிக்கு கொடுப்போம். சாமி இத்தனை சாமிக்கும் நம்ம விளக்கு போடணுன்னா ரெண்டு மூணு லிட்ரு எண்ணெய் தேவைப்படுங்க. அந்த அளவுக்கு நிறைய சாமி இருப்பாங்க. நாராயணன் சாமி இருப்பாங்க, முருகன், ஆஞ்சநேயர், விநாயகர்னு எல்லா சாமியுமே எங்கள் கோயிலில் இருக்கும். அடுத்ததாக மாரியம்மன் கோயிலுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். பக்கத்துலேயே தான் மூணு கோயிலுமே பக்கத்தில் பக்கத்துலேயே தான் இருக்கும். நரசிம்மன் சாமி எல்லா கடவுளுமே இருப்பாங்க. எல்லா கடவுளோட ஆசீர்வாதமே எங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம்லாம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு நல்லா வேடிக்கை பார்த்துட்டு சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டோம்.